ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அதிகாரியை ஏமாற்றிட்டு அப்படியே வந்து கார்த்தியும் நம்ம தனாவையும் கூட்டிகிட்டு கீழே இறங்கி வராங்க. படிக்கட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்தாச்சு, எப்படி இருந்தாலும் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல நம்ம ஒரு அதிகாரி வந்து அங்கே நின்றுட்டு இருக்காப்புல. என்னடா அது ரிசப்ஷனுக்கு எதிர்த்தாப்புல வந்து நிற்கிறாப்புல, இனிமேட்டு நம்ம இங்கே நின்னா மாட்டிப்போம்னு சொல்லி திருப்பி மேலே வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் படியில் வந்து வேக வேகமாக இறங்குறாங்க. மேலேருந்து அதிகாரி சீனு வந்து சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் நம்ம அந்த ரூமில் வந்து இருக்கோமா இல்லையான்னு பார்த்துருப்பாங்க. இவரை வேற அடிச்சிருப்பாப்புல. அடித்து விசாரணை பண்ணப்ப 109வது ரூமில் தான் வந்து செக் பண்ணாங்க. திருப்பி இந்த படிக்கட்டு வழியாக தான் இறங்குவாங்க. இங்கே நின்னாலும் பிரச்சனை, அதே மாதிரி அங்கே போகாட்டாலும் பிரச்சனை. என்ன பண்ணலாம், நம்ம தான் சீனு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மாடிப்படியில் வந்து ஒளிஞ்சிக்கங்க அப்படின்னு நம்ம சீனை வந்து சொல்கிறாங்க. மாடிப்படியிலையா? சரி வரும்னு சொல்லுறியா? இல்லை, நானும் கார்த்தியும் சமாளிக்க ஆரம்பிச்சிடுறோம். தனலட்சுமி நீயும் சரி மாயாவும் சரி இங்கே ஒளிஞ்சிக்கங்க. சரியான சந்தர்ப்பத்தில் நீங்கள் வந்து தப்பிச்சிருங்க, சரிங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் மாட்டினா கூட இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளில வரணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் வந்து மாட்டக்கூடாது, சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமா சீனு, எனக்கு பயமாக இருக்குது. எல்லாரும் வந்து ஒரே இடத்துல இருந்துக்கலாம், யாருமே வந்து மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒருத்தரை வச்சு ஒருத்தரை பிடிச்சிருவாங்களே, அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. அப்போனா என்ன பண்ணலாம்? சரி நம்ம திருப்பியும் வந்து மேலே போக முடியாது. மேலே போகலான்னு பார்த்தா திருப்பி அந்த அதிகாரி வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அவங்க இங்கே தான் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கணும், அவங்கள கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப மகாலிங்கம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன சிறப்பாக வந்து முடிச்சாச்சா? இல்லையா, கடைசியில் யாரோ ரெண்டு பேர் வந்து அவங்கள காப்பாற்றுற மாதிரி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஹோட்டலில் தான் இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்கள வசமாக வந்து பிடிக்காம விட மாட்டேன். எப்படி இருந்தாலும் ரிஜிஸ்டரில் அவங்க பேர் இருக்கணும்ல. இல்லையா, ரிஜிஸ்டரில் ஒரு பேப்பரையே வந்து கிழிச்சிட்டாங்க. சரி, ஐடி ப்ரூஃப்க்கு எதாவது கொடுத்துருப்பாங்களே, அது இருக்கும்ல, அதையும் எடுத்துட்டாங்கய்யா, அதையும் நான் பார்த்துட்டேன். இது எல்லாம் பண்ணது யாருன்னா நிச்சயம் மாயாவாக தான் இருக்கும். மாயா சீனு சேர்ந்து தான் வந்து தனலட்சுமியை காப்பாற்றுன்னு நினைக்கிறாங்களா, இவனுக்கு இதே வேலையாக போச்சே அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து கோவப்பட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து இங்கேயும் இங்கேயும் சோதனை போட்டுட்டு இருக்கிறப்ப யாருக்கும் தெரியாமல் சத்தமே போடாமல் நம்ம மாட்டுக்கு வெளியே போனால் மட்டும்தான் உண்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பொறுமையாக அடிமேலே அடி வச்சு அந்த அதிகாரி பார்க்கறதுக்குள்ள மெல்லமாக தான் போய் ஆகணும், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு தனலட்சுமிலேருந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மேலேருந்து கீழே வந்துடுவாங்க. இப்போ இவரும் பார்த்துட்டாருன்னா ரொம்ப கஷ்டம், நம்ம மாட்டு போகலான்னு சொல்லிட்டு மாயா வந்து ஐடியா பண்ணி ஒரு இடத்துல வந்து போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு படிக்கட்டுலேருந்து வேக வேகமாக வராங்க. மாயாவை பார்க்குற மாதிரி ஒரு சீனை வந்து காட்டுறாங்க. செவுத்துக்கு பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரி பார்த்தா அந்த செவுத்துக்கு பக்கத்தில் இல்லை, மாயா தந்திரமான முறையில் ஹோட்டலில் தான் எங்கேயோ வந்து ஒளிஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது. கீழே இறங்கி வந்தோன்னா இங்கே யாரும் வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே யாருமே வரலையா அப்படின்னு சொல்லும்போது மாயா நீ என்ன சொல்கிற, நிச்சயம் வெளியிலலாம் போக முடியாது சீனை, கொஞ்சம் பிரச்சனையானா மாட்டிப்போம், நம்ம இங்கே இருக்கிறது தான் பாதுகாப்பு, இங்கே தான் எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கணும், நீ நல்லா பார்த்தியா? இல்லையா, எனக்கு நான் இருந்த வரைக்கும் இங்கே யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயாவும் சீனுவும் வேறு இடத்துல வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. பின்பக்கமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சீனுவும் மாயாவும் கார் பார்க்கிங்க்கு ஏற்ற மாதிரி ஒரு படிக்கட்டு இருக்கு போல இருக்குது. அது வழியாக இறங்கி கார் பார்க்கிங்க்கு வேக வேகமாக போகிறாங்க. காரில் வந்து ஏறுறாங்க. கார்த்திக் சார் நீங்கள் உங்கள் காரில் வந்துருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேகமாக கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க காரு பைக்கில் எதுவும் வந்து வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி ரிசப்ஷனில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சுட்டு வந்து வேகமாக வந்து போயிட்டே இருக்காங்க. இவரால் வந்து எல்லா இடத்துலையும் சோதனை போட்டு பார்க்குறாங்க. ச்சே அவங்க தப்பிச்சிட்டாங்க போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அதிகாரி சரி அந்த ரூமில் எதுவும் ஆதாரம் எதுவும் இருக்குமா, அதை வச்சு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஒருத்தவங்களை வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் அந்த ரிஜிஸ்டரை வந்து சும்மா வந்து தேடி பார்க்குறாங்க. வேறு எதுவும் ஆதாரம் எதுவும் இருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பேஜ் வந்து கிழிஞ்சிருக்கு. இதுலேருந்து தப்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க. தனா வந்து ரொம்ப வந்து பயந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி விஷயத்தில் வந்து மாட்டியிருந்தா என்ன ஆகுதுங்கிற மாதிரி அவங்க பாட்டப்படுறாங்க. தனா பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு நீ பயப்படல, அப்போனா இது மாதிரிலாம் நடக்கணும் உனக்கா தெரியணும், இதெல்லாம் வெளியே தெரிஞ்சிருந்தா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமான்னு மாயா வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். கார்த்தியோட சதி வேலையெல்லாம் தெரிஞ்சிருந்தா இன்னும் என்னத்துக்காகும் தெரில, பொறுத்திருந்து பார்ப்போம்.